இன்றைக்கி நம்ம Ragavi Samayalஇல் பார்த்திங்கன்னா 2 கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுத்து தோல்லாம் உரிச்சிட்டு கழுவிட்டு வெயிலில் உணர்த்தி எடுத்து வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம அரைச்சி வடகம் செய்யலாம், தாளிப்பு வடகம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துக்கலாம், கடுகு உளுத்தம்பருப்பு, அது கூடவே மஞ்சள் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், வெந்தயம் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், ஜீரகம் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம், சோம்பு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம், ஒரு பிடி கல் உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு பிடிச்ச அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா பூண்டு இடித்து போட்டிருக்கோம். அது கூடவே பெருங்காயம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ மூடி வச்சிடலாம். துணியால் வேடு கட்டி வச்சிடலாம். நாளைக்கு எடுத்து வெயிலில் உருண்டை பிடிச்சி வைக்கலாம். இப்போது நம்ம துணியால் மூடி வேடு கட்டி வச்சிடலாம். நைட்டு இதை வடகத்தை வந்து வேடு கட்டி வச்சுருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து போட்டு நம்ம வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொட்டி காய வச்சிட்டோம். நம்ம நைட்டு ஊற வச்சுருந்தோம். எண்ணெய் எல்லாம் போட்டு கடுகு எல்லாம் போட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு தாம்பாளத்தில் கொட்டி கிண்டி விட்டு வெயிலில் இதை இன்றைக்கி ஃபுல்லாக வந்து காய வச்சுக்கலாம். திரும்பி சாயந்தரமாக எடுத்து இதை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம தாளிப்பு வடகம் வெயிலில் வச்சு கொஞ்சம் நேரம் உணர்த்தி எடுத்துட்டோம். இப்போ இதை நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விளக்கெண்ணெய் விட்டு உருண்டை பிடிச்சி வைக்கலாம். தாளிப்பு வடகம் வெயிலில் நல்லா காய வச்சு வச்சுருக்கோம். 2 நாள் காஞ்சிருக்கு. இன்னும் இது காயணும். திரும்ப இதில் லைட்டாக எண்ணெய் தடவி திரும்ப நம்ம பிடிச்சி வைக்கணும். சரிங்களா?